Praise the Lord குட்டீஸ், எப்படி இருக்கிறீங்க? 2 நாள் நல்லா VBS ஜாலியாக இருந்ததா? Very good. அழைப்பில் நம்ம நிலைத்திருக்கணும், அதே போல் ரட்சிப்பில் நிலைத்திருக்கணும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா விசுவாசம், அதாவது நம் நம்பிக்கை, நாம் ஆண்டவர் மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில நிலைத்திருக்கணும். விசுவாசம் என்றால் நம்பிக்கை. அழகா நீங்க ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, வாசம் வாசம் விசுவாசம் என்று சொல்லி, அதுவே நம்ம சுவாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அருமையான தம்பி தங்கச்சி, நம்ம இப்போ வந்து பெற்றோர் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறோம். சின்ன குழந்தை பிறந்ததுலேருந்து அது நல்லா வளர்ந்து பெரிய ஆளாகிற வரைக்கும் நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா அவங்கள நம்புகிறோம். அதே போல் நம்ம பள்ளிக்கூடம் போனோம்னா நமக்கு சொல்லித்தர ஆசிரியர் பெருமக்களை என்ன செய்கிறோம், மலை மாதிரி நம்புகிறோம். எல்லா ஆசிரியர்களையும் நல்லா நடத்துவாங்க, எங்களை நல்லா பகல் முழுதும் நல்லா பார்த்துக்குவாங்க இப்படி சொல்லிட்டு நம்ம நம்புறோமா இல்லையா? எல்லா இடத்துலையும் உறவுகளை நம்புகிறோம், நண்பர்களை நம்புகிறோம். ஆனால் எல்லாமே நம்மளை விட்டு ஒரு காலத்தில் இப்போ இருக்கிறவங்க நாளைக்கு என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. இப்போ நண்பர்கள் மாறிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. நம்ம பள்ளி பருவத்தில் படித்த போது இருந்த நண்பர்கள் இப்போ கல்லூரி பருவத்தில் இருப்பாங்களா? கல்லூரிக்கு நீங்கள் பெரிய ஆளாயிட்டீங்க, அதுக்கப்புறம் நம் நண்பர்கள் கடைசி வரைக்கும் இருக்கிறாங்களா? ஏதோ ஒரு சில நண்பர்கள் நமக்கு அருகில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, கான்டாக்டில் இருப்பாங்க. மற்றபடி நம்ம கூட எப்பவுமே இருக்கிற அழகான ஒரு நண்பர், நம்ம கூட எப்பவுமே நம்ம விசுவாச வாழ்க்கையை தட்டி எழுப்பி, வெல்டன், நீ செய்யறது சரிதான், கடைசி வரைக்கும் உறுதியாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தட்டி கொடுக்குற தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இப்போ அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேத புத்தகத்தில் பார்க்குறோம், ஆபிரகாம் அப்படின்னு ஒரு தாத்தா இருந்தார். அப்போ ஆபிரகாம் சாராள் 2 பேர். அவங்க ஊர் அப்படிங்கிற கல்தேயர்களுடைய தேசம், கல்தேயர் அப்படிங்கிறவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க அந்த ஊர்ல. அந்த ஊருக்கு பேரே ஊர் தான், அந்த ஊருக்கு பேரே ஊர் தான். நீங்க எந்த ஊரு? அதான் ஊர் தான் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கல்தேய தேசத்துல எந்த ஊரு? ஊரு, அவ்வளவுதான் சொல்லுவாங்க. அவங்க ஊர் பேரே என்னது? ஊர். இப்போ நீங்க உங்க ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா சொல்றீங்க திருச்செங்கோடு அப்படின்னு சொல்றீங்களா? அது மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க, ஊர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல பாருங்க, அவங்க அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஆண்டவர் சொன்னாரு, அவனுக்கு 75 வயது இருக்கும்போது ஆபிரகாம் அந்த ஊர்ல இருந்து கிளம்பி வர்றாரு. அப்போ உன்னோட சந்ததி நான் வானத்து நட்சத்திரங்களை போல கடற்கரை மணலை போல நான் பெருக செய்வேன்னு சொல்றாரு. அப்போ அப்படி சொல்லும்போது, ஐயோ நாங்கள் இத்தனை வயசாயிடுச்சு, எங்களுக்கு இனி என்ன, எங்களுக்கு குழந்தையா எங்களுக்கு பிறக்க போகுது, சாராளுக்கு வயது முதிர்ந்துட்டாங்க, எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஆபிரகாம் சொல்றாரு, அவங்க வீட்லேயே பிறந்து வளர்ந்த ஒரு மகனா, அவங்க வீட்டில் உண்மை உத்தமமான ஊழியக்காரனா ஒரு தம்பி இருந்தா அப்படி, அவங்க பேரு எலியேசர். அப்போ சொல்றாரு, இந்த எலியேசர் இருக்கிறான், அவன் எனக்கு மகனா இருக்கட்டும், அவன் எனக்கு புத்திரனுக்கு புத்திரனா எனக்கு சுதந்திரவாளியா அவன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, எலியேசர் வந்து உனக்கு சுதந்திரவாளி கிடையாது, உன்னோட கற்ப பிறப்பாகி அவன் தான் உன் சுதந்திரவாளியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அப்படி இருக்கும்போது, சரி ஆண்டவரே நீங்க சொல்றீங்க, நான் விசுவாசிக்கிறேன், கண்டிப்பா உங்களால் செய்ய முடியாது, இல்லை நான் செய்ய முடியாதுன்னு அது சாத்தியமே இல்லாததை கூட நீங்க வந்து என்ன செய்வீங்க, அசாத்தியமா செய்து முடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மேல நல்லா அசையாத ஒரு நம்பிக்கையை விசுவாசத்தை வச்சிருந்தார். அதே போல பார்த்தீங்கன்னா அவருக்கு 99 வயசுல வந்து அவங்க வீட்டுக்கு 3 தேவதூதர்கள் வர்றாங்க. 3 தேவதூதர்கள், கர்த்தருடைய தூதனும் கூட 2 தூதர்கள் 2 பேர் வர்றாங்க. இந்த 3 புருஷர்கள் அப்படின்னு வேதத்தில் எழுதியிருக்குது பாருங்க. அவங்க வரும்போது அவங்கள பார்த்தோன்னே தூரத்துலேருந்து வரும்போதே ஆபிரகாம் கண்டுபிடிச்சா, ஓ யாரோ விருந்தாளி வர்றாங்கப்பா நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா யாராவது வீட்டுக்கு வர்றாங்கன்னா அவங்களுடைய கால்களையெல்லாம் கழுவி விடுவாங்க. வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்குற, நம்மெல்லாம் தண்ணி மோந்து கொடுக்குறோம் குடிக்கிறதுக்கு. அவங்க என்ன செய்வாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணியும் கொடுத்துட்டு அவங்க பாதங்களை எல்லாம் கழுவுவாங்களாம். அப்போ அதே மாதிரி ஆபிரகாம் என்ன செய்யறாரு, அந்த 3 புருஷர்களுடைய கால்களை கழுவி, நீங்கள் இந்த மரத்தண்டல் அப்படியே நீங்கள் சாஞ்சு இளைப்பாறிட்டுருங்க, நான் உங்களுக்கு உணவு தயாரிச்சிடறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு சாராள் கூப்பிட்றாங்க, சாரா சாரா அப்படின்னா, பாட்டி சொல்லுங்க கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பாட்டி வந்து வெளியே வந்து கேட்குறாங்க. உடனே அப்போ அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு உடனே, ஏன்னா இவருக்கு 99ன்னா அந்த அம்மாவுக்கு எவ்வளவு, 89 வயசு. அப்போ அவங்க அவ்வளோ வயசானவங்க என்ன சொல்றாங்க, 3 படி மாவு எடுத்து சீக்கிரம் உங்களுக்கெல்லாம் சப்பாத்தி செய்யுங்க அப்படின்ட்டாங்க. நம்ம துணூண்டு மாவை எடுத்து பிசையறதுக்கே எவ்வளோ இது பண்றாங்க. அம்மாவெல்லாம் என்ன செய்யறாங்க, கொஞ்சம் அந்த சப்பாத்தி மாவு மட்டும் பிசைஞ்சு கொடுத்துருங்க, நான் பிள்ளைகளுக்கு சப்பாத்தி செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அப்பா கிட்ட இல்லை மாமா கிட்ட யாரோ ஒருத்தர் சொல்றாங்க இல்லையா. அப்போ அந்த நல்ல இளமையா இருக்கிற அவங்களாலே செய்ய முடியல. இந்த பாட்டிட்ட 3 படி மாவை சாராள்கிட்ட சொல்றாரு, எடுத்து சீக்கிரம் அப்பத்தை சுடு, சப்பாத்தி செய் அப்படின்னு. இவர் போய் அங்கே போறாரு மந்தைக்கு போய் நல்ல ஒரு இளங்காளை காளை அடி சொல்லிட்டு 3 பேருக்கு ஒரு மாட்டை அடிச்சு அப்படியே என்ன செய்யறாங்க, இளங்காளை அடிச்சு எல்லாம் சமையல் பண்ணி ஜோரா என்ன செய்யறாரு, அவங்களுக்கு பரிமாறி சாப்பாடு போட்டாச்சு. உடனே சாப்பிட்டு அவங்க போகும்போது, சரி நாங்கள் எங்கள் பிரயாணத்தை தொடங்குறோம், தொடர்றோம், நீங்கள் நல்லா சந்தோஷமாக ஆண்டவருக்குள்ளாக இந்த விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கணும் சொல்லிட்டு, நான் திரும்பி இன்னொரு நாள் வரும்போது உப்பவ காலத்திட்டத்தில் நம்ம வரும்போது கண்டிப்பாக உன் மனைவி சாராளுக்கு ஒரு மகன் இருப்பான், மகன் பிறந்திருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாராள் பாட்டி சிரிப்பு, அந்த கூடாரத்துலேருந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க. சிரிச்சோடனே பார்த்தா அந்த இடத்துல அந்த தேவதூதர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த அம்மாவை பார்க்கவே இல்லை. ஆனால் ஏய் நீ ஏன் நான் சொன்னதுக்கு ஏன் நான் சிரிச்ச? இல்லை இல்லை நான் சிரிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ சிரிச்ச எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே சரி அந்த குழந்தைக்கு நீங்கள் ஈசாக்கு அப்படின்னு பேர் வைங்க, ஈசாக்குன்னா நகைப்பு, அதாவது சிரிப்பு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே அதே மாதிரி ஆபிரகாமும் நல்லா நம்பிக்கையோடு இருக்கிறாரு. அதே மாதிரி அப்படியே அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, ஆபிரகாமுக்கு 100 வயசு. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறக்கும்போது எவ்வளோ வயசு? 100 வயசு. சாராளுக்கு 90 வயசு. அந்த வயசுல 2 பேருக்கும் ஈசாக்குங்கிற குழந்தை மகன் பிறக்கிறான். அப்ப பாருங்க எத்தனை வருஷம் காத்திருக்கிறான் பாருங்க. 75 வயசுல ஆண்டவர் உனக்கு ஒரு மகன் கொடுப்பேன், ஒரு சுதந்திரவாளியை கொடுப்பேன், ஒரு வாரிசை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதை எத்தனை வருஷம் கழிச்சு நிறைவேற்றிருக்கிறாரு? 25 வருஷம். நம்மெல்லாம் இன்னைக்கு ஒருத்தர் இன்னைக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு இன்னொரு 4 நாள் கழிச்சு செய்யறேன்ப்பா, இன்னும் 4 நாள் கழிச்சு அப்பாவுக்கு சம்பளம் வந்துடும், உனக்கு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாவே என்ன செய்வா? 4 நாள் எப்பா வரும் வரும்னு பார்த்துட்டே இருந்துட்டு அப்பாவுக்கு சப்போஸ் அந்த இடத்துல வாங்கி தர முடியலன்னா என்ன செய்கிறோம்? நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, அப்புறம் பார்த்தா கடைசியில் ஏதோன்னு சொல்லி எனக்கு வாங்கி தர மாட்டீங்கப்பா, வாங்கி தர மாட்டீங்கம்மா, எனக்கு நீங்கள் அஷூரன்ஸ் கொடுங்க, சத்தியமாக வாங்கி தருவீங்களா, நிஜமாக வாங்கி தருவீங்களா அப்படின்னு என்ன செய்வோம்? அவங்கக்கிட்ட ரொம்ப இதாக அழுத்தி அழுத்தி கேட்போம். அப்போது இந்த சாராளும் ஆபிரகாம் பாருங்க, வயது சென்ற சூழ்நிலையில் கூட ஆண்டவர் சொல்லும்போது எதுவுமே தட்டி பேசல, உடனே கீழ்ப்படிச்சாங்க, உடனே நம்புனாங்க. அந்த விசுவாசம் அசைக்க முடியாத விசுவாசம், அப்படியே விசுவாசிச்சான். அப்போது ஆண்டவர் அதுங்களை அந்த ஈசாக்கு தன்னுடைய சொந்த மகனை பலியா நீ வந்து என்ன செய்யணும், பலியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அதையும் அவர் உடனே கேட்டு உடனே மோரியா மலைக்கு போய் என்ன செய்கிறாங்க, அந்த மகனை ஈசாக்கை பலியிடுறாரு. எதுக்கு தெரியுமா? ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற விசுவாசம் அவனுக்கு இருக்குதா அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ஆபிரகாமே ஆபிரகாமே, அவன் அப்படியே ஈசாக்கு வெட்டுற கத்தி ஓங்கிட்டான். ஆனால் அந்த இடத்துல என்ன செய்கிறாரு ஆண்டவர், ஆபிரகாமே உன் ஏக புத்திரன் மேலே உன் கத்தியை போடாதே, நிறுத்து. பாரு அந்த வேலிக்குள்ள ஆடு ஒன்று கொம்பு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது கிடாய்க்கெல்லாம், அது வந்து மாட்டிட்டு கொம்பு சிக்கி முள்ளுல மாட்டி இருக்குது பார், அந்த ஆட்டை பிடிச்சிட்டு வந்து உன் மகனுக்கு பதிலாக அதை பலியிடு அப்படின்னு சொல்லிட்டார். உடனே சந்தோஷமா போய் என்ன செய்கிறான், போய் அந்த இடத்துல அந்த ஆட்டை பிடிச்சிட்டு கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த இடத்து பேர் வச்சு அந்த இடத்துல வழியிட்டு ரெண்டு பேரும் திரும்பி வர்றாங்க. அந்த வேலைக்காரர்கிட்ட சொல்லும் போதே ஆபிரகாம் என்ன சொல்றதுமா, நானும் என் மகனும் மேலே போய் தொழுது கொண்டு நாங்கள் திரும்பி வருவோம், அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆனால் எவ்வளோ விசுவாசம் பார்த்தீங்களா? போகும்போது ஈசா கூட கேட்குறாரு ஆபிரகாம்கிட்ட, அப்பா நெருப்பு இருக்குது, கட்டைகள்லாம் இருக்குது, ஆட்டுக்குட்டி எங்கே பலியிடுறதுக்குன்னு. கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ எவ்வளோ விசுவாசம் பார்த்தீங்களா? அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என் மேலே எவ்வளோ விசுவாசம் வச்சிருக்கிறேன்னு இதன் மூலம் நான் அறிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க விசுவாசத்தில் அப்படி இருந்ததுனால தான் ஆபிரகாம் என்ன செய்கிறாரு தெரியுமா? எல்லா இடத்துலையும் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் விசுவாசிகளின் பட்டியலில் பாருங்க, அந்த வரிசையாக சொல்கிறாரு. ஆபேலிருந்து அப்படியே வரிசையாக விசுவாசத்தினாலே விசுவாசத்தினாலே விசுவாசத்தினாலேன்னு எல்லாம் வரும். அப்போ அதே போல் ஆபிரகாமுக்கு சாராளுக்கு விசுவாசத்தினாலே கற்பம் செத்தவளாக இருந்தாலும் ஆண்டவர் தமக்கு பிள்ளைகளை கொடுக்க வல்லவர்னு சொல்லிட்டு அவங்க விசுவாசிச்சாங்க. அதே போல் ஆபிரகாமுக்கு அப்படித்தான், தன் வயசையோ தன்னுடைய இயலாமையோ முடியாமையோ எதையுமே அவன் பார்க்கவே இல்லை. ஆண்டவர் சொன்னார்னு செய்வார். ஆண்டவரை விட பெருசு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதை ஒரு சின்ன கடுகளவு கூட அவன் சந்தேகப்படாமல் விசுவாசிச்சான். அதனால் அவன் வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களையும் அந்த ஆபிரகாம் பெற்றுக்கொண்டாங்க. தம்பி தங்கச்சி, அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறாருன்னா நிச்சயமாக செய்வார். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆண்டவர் அதே மாதிரி செஞ்சிருக்கிறார். நோவா 120 வருஷம் பேழை கட்டினாரு. ஆனால் அந்த இடத்துல பாருங்க, மழை வரும்னு சொல்லி சொன்னார். அதே போல் வந்ததா இல்லையா? வந்தது. எல்லாரும் கேலி பண்ணாங்க, ஆனால் வந்ததா? விசுவாசிச்சாங்க. நோவா விசுவாசிச்சாரு, ஏனோக்கு விசுவாசிச்சாரு, அதே மாதிரி ஆபிரகாம் விசுவாசிச்சாரு. எல்லாம் அப்படியே வரிசையில் எல்லாருமே ஆண்டவர் நல்லா விசுவாசிச்சாங்க, நம்புனாங்க. அது மாதிரி நம்முமே நம்பினால் நமக்கு வாழ்வு உண்டு. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் எல்லாத்தையும் என்ன செய்வான்? சந்தோஷமா ஏற்றுக்கொள்வான். ஆவியின் கனியில் ஒன்று விசுவாசம் பார்த்தீங்களா? அதனால் நம்ம எல்லா விஷயத்துலையுமே ஆபிரகாம் மாதிரி, ஆபேல் மாதிரி, யோபு மாதிரி ஆண்டவரை முழுமையாக விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசிக்கும் போது நம் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் எல்லாரும் கண்டு அதிசயிக்கத்தக்க வகையில் நம்ம வாழ்க்கையில் உயர்வை கட்டளிடுவார். கடைசி வரையும் அந்த விசுவாசத்தை மட்டும் விட்டுறவே கூடாது. அந்த விசுவாசத்தில் நிலைச்சிருக்கணும். ஆபிரகாம் நிலைச்சிருந்தாரு, பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரு. அதே போல் யோபு விசுவாசத்தில் நிலைச்சிருந்தாரு, எல்லாமே இழந்த சூழ்நிலையை திரும்ப அத்தனையும் ஆண்டவர் ரெட்டிப்பாக கொடுத்தாரு. 10 பிள்ளைகளுக்கு இன்னும் 10 பிள்ளைகள் கொடுத்தாரு. 500 மாடுகள்னா 1000 கொடுத்தாரு. எப்படி பார்த்தீங்களா? ஒட்டகம் எல்லாம் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தாரு. அது மாதிரி ஆண்டவர் நம்ம நம்புனா நிச்சயமாக நம்ம வந்து வெக்கப்பட்டு போகவே மாட்டோம். அதனால் நம்ம எல்லா காரியத்திலையும் அந்த விசுவாசம், நம்பிக்கை நமக்கு எப்பவும் வேணும். அது மாதிரி நீங்கள் கடைசி வரையும் ஏன் ஏசப்பா மேலே நம்பிக்கையாக இருப்பீங்களா? அவர் எல்லாத்தையும் செய்ய வல்லவர் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குமா உங்களுக்கு? அப்படி நீங்கள் அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்தீங்கன்னா, அந்த விசுவாசத்தில் நீங்கள் நிலைச்சிருந்தீங்கன்னா, ஆபிரகாம் எப்படி அப்படியே விசுவாசிகளின் தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் ஆஃப் ஃபெய்த் அப்படின்னு அவனுக்கு பேர் கிடைச்சிது. அது மாதிரி தம்பி தங்கச்சி நமக்கும் கூட ஆண்டவர் அப்படியே நம்மளை அழைப்பார். உங்களுக்கு ஆசையாக இருக்குதா அந்த விசுவாசத்தில் நிலைச்சிருக்கணும்னு? அந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்க முடியாத அநேக சோதனைகள் வரும். யோபு கூட பாருங்க, அவங்க மனைவியே என்ன செய்கிறாங்க அந்த இடத்துல, எல்லாமே இழந்துருச்சு, இன்னும் ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? அந்த ஆண்டவராவது ஒன்றாவது, நமக்கு எல்லாமே போயிடுச்சு, இனி அந்த கடவுள் மட்டும் இருந்த என்னத்துக்காச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா புருஷன் என்ன சொல்கிறாங்க, நீங்களும் ஆண்டவரை திட்டிட்டு நீங்களும் ஜீவனை விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யோபு சொல்கிறாரு, ஆண்டவர் கையில் இவ்வளோ நாளாக நான் நன்மையை பெற்றோம்ல, இப்போ நமக்கு கொஞ்சம் தீமை வரும்போது உடனே நீ என்ன செய்கிற, நீ சலிச்சுக்கிற. எல்லாம் நம்ம பிறக்கும்போது கொண்டு வந்தோமா, இந்த ஆடு மாடு சொத்து சுகம் எல்லாம் கொண்டு வந்தோமா? நம்ம எதுவும் கொண்டு வரல. திரும்ப நம்ம இந்த உலகத்திட்டு போகும்போது எதுவும் கொண்டு போக போகிறதில்ல. அவரே கொடுத்தாரு, அவரே எடுத்துக்கிட்டாரு, அவருக்கே ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு ஆணித்தரமான விசுவாசம் நமக்கு நம்ம வாழ்க்கையில் வேணும். அப்படி இருந்துன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் பெற்றுவீங்க. அவங்கெல்லாம் எப்படி இன்றைக்கும் விசுவாசிகளினுடைய வரிசையில் இருக்காங்களோ அது மாதிரி நம்மளும் அந்த விசுவாசிகள் பட்டியலில் நம்ம சேர்ந்து கொள்வோம். பிடிச்சதா? விசுவாசத்தை நினைச்சிருப்பீங்களா? Very good.